அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது தியானத்தின் சிறப்பு. தெய்வங்களை நாம் தியானிப்பது மற்றும் மந்திரங்களை தியானிப்பதன் காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய அறிவியல் பூர்வமான மற்றும் ஆன்மீக பூர்வமான விளைவுகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாம் தெய்வங்களை தினமும் தியானம் செய்யும் பொழுது அஷ்டோத்திரங்கள், இன்னும் சகசரநாமங்கள், இப்படி அவருடைய பெயர்களை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதோ நம்மளுடைய பிரெயின், ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய வலது பக்க மூளையானது வேலை செய்கிறது, பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்கிறது, கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஒரு ஃபார்முலா வேலை செய்கிறது. இவைகளெல்லாம் தாண்டி நம்மளுடைய கருமாக்கள் துடைக்கப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. இதனால்தான் சித்த புருஷர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள்னு யாராக இருந்தாலும் எப்பயுமே தெய்வத்தை பற்றியே சிந்தனையிலும் தெய்வத்தினுடைய பெயர்களை கூறிய அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சகசரநாமம்வாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இவைகள் 108 எலிமெண்ட்ஸ், தாதுக்கள், அறிவியல் தான் இது. இந்த தாதுக்களினுடைய பேரை, அவர்களுடைய பெயர்களை, நாமங்களை சொல்லும் பொழுது அவர்கள் அவருடைய சாநித்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வீக நிலை நம்முள் படர்ந்து விடுகிறது. எப்படி ஒரு இடத்துல ஒரு மல்லிகைப்பூ செடிக்கு பக்கத்தில் போன உடனே மல்லிகைப்பூ மணக்கிறது, அது பக்கத்தில் போன உடனே நமக்கும் அதனுடைய நுகர்ச்சி வருகிறதோ, அதே மாதிரி தான் தெய்வ சிந்தனை நமக்கு தெய்வ கடாட்சத்தை கொடுத்து விடும் என்று கூறி இந்த தியானத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி இப்போது பார்க்க இருக்கிறோம். உலகில் மிகப்பெரிய ஆற்றல், உலகில் மிகச்சிறந்த திறமை, உலகில் மிகவும் நேர்த்தியான அழகு, உலகின் பேரறிவு, இவை இறைவனுடையது, இறைவனாகவும் இருக்கிறது. அவனுக்கு அருகில் இருந்தால் அச்சம் ஏது? தனித்து விடப்பட்ட உணர்வுதான் ஏது? போதவில்லை என்று குறைப்பட்டு கொள்ளும் நிலைதான் ஏது? அவன் நம்முடன் இருந்தால் நம்முடைய வழியை நாம் தவறவிட மாட்டோம். நம்மை நாம் எதனுடனும் ஒப்பிட்டு கொள்வதில் அர்த்தமே இல்லாது இருக்கிறது. நாளையை பற்றி நான் எதற்காக கவலைப்பட வேண்டும்? என் வாழ்க்கையில் இத்தனை நாளும் அக்கறை காட்டி வருபவன் எனது நாளைய பொழுதுகளையும் தன் பொறுப்பில் கொள்வான் அல்லவா? கணந்தோறும் மாறுகின்ற இந்த உலகத்தில் காலகாலமாய் மாறாதிருப்பது அவன் மட்டுமே. நேற்று போல் இன்றும், இன்று போல் நாளையும் அவனுடையது. என் வாழ்க்கை கடவுளின் திட்டம் என்று புரிய வருகும் போது எதிர்காலம் பற்றி எனது பயம் அர்த்தமில்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாரசீக கவிதை சொல்லுது.
தியானத்தின் மூலம் கடவுள் நம்மிடம் நெருங்கி வருவதில்லை, நாம் தான் கடவுளை நெருங்கிச் செல்கிறோம். எத்தனைக்கு நாம் தியானம் செய்கிறோமோ அத்தனைக்கு இறை உணர்வு பெறுகிறோம். எல்லாம் நன்றாகவே இருக்கின்றன, எல்லாம் நன்றாகவே இருக்கும், எல்லாம் நன்றாகவே இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகும் இருக்கும். எங்கும் நிறைந்த சகலமும் அறிந்த சர்வ வல்லமை படைத்த இறைவனை புரிந்து கொள்வதற்கு வேறெதுவும் தேவைப்படாது. அந்த புரிதலே போதுமானதாக இருக்கும். இறைவனை தியானம் செய்வதை விட்டும் எவருடைய இதயம் கடினமாகி விட்டனவோ அவர்களுக்கு கேடுதான், அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று வேதங்கள் சொல்கிறது. இன்னும் உலகத்தின் இரட்சகனாக்கு நாம் அர்ப்பணம் செய்து விடுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு வினாடியும் லட்சக்கணக்கான உபகாரங்கள் அவனிடமிருந்து கிடைக்கிறது என்று ஒரு பாரசீக கவிதை சொல்கிறது. இன்னும் வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது, இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் திரையே இல்லாத 3 மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், இறைவனை அதிகமாக தியானம் செய்பவர் 1, ரெண்டாவது அநீதி இழைக்கப்பட்டவர், மூணாவது நீதியுள்ள அரசன். இவர்களுடைய 3 பேருடைய வேண்டுதல்களும் உடனே நிறைவேறும். மனிதர்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் திரையே இருப்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூறப்பட்டிருக்கிறது வேதத்தில். இன்னும் உங்களுடைய இரட்சகனை அதிகமாக தியானம் செய்யுங்கள். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை தியானித்து கொண்டே இருங்கள். அவர்கள் நின்ற நிலையிலும் உட்கார்ந்திருக்கும் நிலையிலும் படுத்திருக்கும் நிலையிலை இறைவனை தியானம் செய்வார்கள். வானங்கள் பூமி அவற்றின் படைப்பை பற்றி சிந்தித்து, எங்கள் இரட்சகனே, இவற்றை நீ வீணானதாக படைக்கவில்லை, நாங்கள் உன்னையே தியானம் செய்து பரிசுத்தப்படுத்துகிறோம். ஆகையால் நரக வேதனையை விட்டும் எங்களை நீ காத்தருள்வாயாக என்று தியானிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது வேதத்தில். இன்னும் உண்மையான இறையடியார்கள் யார் என்றால், இறைவன் திருநாமம் அவர்களிடம் கூறப்பட்டால் அவருடைய இதயங்கள் நடுங்கும். அவருடைய திருவசனம் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால் அது அவர்களுடைய உண்மையான இறைத்தன்மை அதிகப்படுத்தும். இன்னும் அவர்கள் தங்கள் இரட்சகனின் மீதே நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இன்னும் இறைவா என்று அழையுங்கள். எப்பெயர் கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுடைய அழகிய திருநாமங்கள் இருக்கவே செய்கிறது. ரோஜாவை எந்த பெயர் கொண்டு அழைத்தாலும் அது மணக்கத்தான் செய்யும். அப்படித்தான் அதுவும். இன்னும் இறைவனை தியானிப்பதற்குரிய நேரத்தை பற்றி வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய விழாக்கள் படுக்கையிலிருந்து உயர்த்தி அச்சத்துடனும் ஆசையுடனும் தங்கள் இரட்சகனை அழைத்து தியானம் செய்வார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கிய தர்மமாக விஷயத்தில் அவர்கள் நாட்டம் கொள்வார்கள். நற்செயலுக்கு பிரதிபலனாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் கண் குளிர்ச்சியை அவர்கள் ஏற்பார்கள். இரவின் கடைசி பகுதி அடியான் இறைவனை நெருங்குவதற்கு சிறந்த தருணமாகும். உனக்கு முடிந்தால் அந்த நேரத்தில் இறைவனை தியானம் செய்து கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி இரவு என்பது பிரம்ம முகூர்த்த நேரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் 3லிருந்து 4 வரையில் தெய்வீக நேரம் என்று பெயர். யார் 3லிருந்து 4 மணிக்கு விடியகாலை எழுகிறார்களோ அவர்கள் தெய்வ கடாட்சங்கள் அதிகமாக பெற்றவர்களாக இருப்பார்கள். 4லிருந்து 5 வரையில் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று பெயர். அதாவது சித்தர்கள் நேரம். அந்த நேரத்தில் எது செய்தாலும் இறைவனுடைய நெருக்கங்கள் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக அது பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் 6லிருந்து 7 வரையில் மனிதர்களுடைய நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 6லிருந்து 7 வரை எழுபவர்கள் சாதாரண மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 100க்கு 99% 6லிருந்து 7 வரை எழுபவர்கள். அதற்கு பின்னால் எழுபவர்கள் மிருகங்களுக்கு ஒப்பானவர்கள் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே முடிந்தவரை பிரம்ம முகூர்த்தத்திலாவது எழுந்து இறைவனுடைய திருநாமத்தை சொல்வோம். இதுதான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விஷ்ணுவனுடைய அந்த சகஸ்ர நாமங்கள், துயில் எழுப்புதல், காலையில் எழுப்பி வித்தல் என்று நம்முடைய வேதங்களெல்லாம் தமிழ் வேதங்களில் இருக்கிறது. எனவே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது மிக மிக முக்கியமான நேரமாக வேதங்களில் கூறப்பட்டிருக்கிறது. இன்னும் இறைவனுடைய மிக அழகிய விஷயங்களாகிய இறக்கி வைத்துள்ளான். இது ஒன்றுக்கொன்று ஒப்பாக வேதமாகவும் திரும்ப திரும்ப கூறப்படுவதாகவும் இருக்கிறது. தங்கள் இரட்சகனுக்கு பயப்படுபவர்களுடைய மேனிகள் இதனால் சிலித்து விடுகிறது. பிறகு அவர்களுடைய மேனியும் இதயங்களும் இறைவனை தியானம் செய்யும் பொழுது இலகி விடுகிறது. இது இறைவனுடைய நேர் வழியாகும். தான் நாடியவர்களுக்கு அவன் இதனை கொண்டே நேர்வழி காட்டுகிறான் என்று வேதம் கூறப்பட்டிருக்கிறது. பழமையான வேதத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான வாசகம் இதுதான். என்னுடைய அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறே நான் அவனுடன் நடந்து கொள்கிறேன். அவன் என்னை தியானம் செய்யும் நேரத்தில் அவனுடன் நான் இருக்கிறேன். அவன் என்னை தன் மனதில் தனிமையாக தியானம் செய்தால் நானும் அவனை என் மனதில் தனிமையாக தியானம் செய்கிறேன்.
அவன் என்னை ஒரு கூட்டத்தில் தியானம் செய்தால் நானும் அதைவிட சிறந்த தேவர்களுடைய கூட்டத்தில் அவனை பிரஸ்தாபம் செய்கிறேன். மேலும் ஒரு அடியான் என் பக்கமாக ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கமாக ஒரு முழம் நெருங்கி வருகிறேன். அவன் என் பக்கம் ஒரு முழம் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கம் 2 முழம் நெருங்கி வருகிறேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி வருகிறேன். அவன் என்னிடம் ஓடி வந்தால் நான் அவனை பொருத்திக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவசனத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இன்னும் வேதத்தில் பிரார்த்தனையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய பிரார்த்தனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் அது ஏற்றுக்கொள்ளப்படும். என்னுடைய பிரார்த்தனை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற சந்தேகத்தில் பிரார்த்தனை செய்தால் அவர் எண்ணப்படியே அது ஏற்கப்படாமல் ஆகிவிடுகிறது. என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்று கூறாமல் இருக்கும் வரையில் ஓர் அடியானின் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பல அறிவிப்புகள் கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு உடல்நலம், செல்வநிலை அனைத்து எண்ணத்தையும் பொறுத்தே வழங்கப்படுகிறது என்று வேதத்தில் வலுவாக கூறப்பட்டிருக்கிறது. வறுமை ஏற்பட்ட மனிதன் தன் நிலையை மனிதர்களிடம் சொல்லிக்கொண்டு திரிவதால் அவனுடைய செல்வநிலை ஏற்பட போவதில்லை. மாறாக இறைவனுடைய சமூகத்தில் அவனை இதை பற்றி முறையிட்டால் விரைவில் அவனுடைய வறுமை அவனை விட்டு விலகிவிடும் என்றொரு அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இறைவனுடைய திருப்பெயரில் நல்லிலம் கொள்வது என்பது ஒரு தனி விஷயம், கொடுத்துத்தான் தீர வேண்டும் என்ற பிடிவாதம் கொள்வது இன்னொரு விஷயம். இன்னும் முதன்மையிலும் முதன்மையான வேதங்களான இஞ்சில், தௌராத் என்ற வேதங்களெல்லாம் முதன்மையில் உருவாக்கப்பட்ட வேதங்கள். அதில் கூறப்பட்டிருக்கிறது, ஆரம்பத்தில் மனிதன் படைக்கப்படும் பொழுது உலகில் ரத்தம் சிந்தி குழப்பங்கள் செய்யும் மனிதனையா படைக்கப் போகிறாய் என்று இறைத்தூதர்கள் குறை கூறினார்கள். ஏனென்றால் மனிதனுடைய அசல் இறைத்தூதர்கள் மாற்றமான குழப்பமுடையவராக இருந்தார்கள். இந்த இறைத்தூதர்கள் அந்த அசல் கிடையாது. ஆகையால் தான் உன்னை தியானம் செய்து புகழ நாங்கள் இருக்கும் பொழுது அவர்களை ஏன் படைக்கிறாய் என்று இறைத்தூதர்கள் இறைவனை கேட்டார்கள். மனிதனுடைய வணக்க வழிபாடு இறைவனுடைய வணக்க வழிபாட்டை விட சிறந்தது. ஏனென்றால் மனிதன் மறைவானவற்றை நம்பி வணங்குகிறான். இறைத்தூதர்கள் மறுமை நிலையை நேரடியாக கண்டு வணங்குகிறார்கள். இதனால் தான் என்னுடைய அடியார்கள் ஆகிய இந்த மனிதர்கள் சொர்க்கம், நரகம் இவற்றை நேரில் பார்த்தால் எவ்வாறு வணங்குவார்கள் என்று அந்த அடியார்களுக்கு, இறையடியாளருக்கு கேட்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இத்தகைய காரணத்தினால் தன்னை தியானம் செய்பவர்களை பற்றி பெருமை பாராட்டி பிரஸ்தாபிக்கிறான் இறைவன்.
அதாவது சொர்க்கம் நரகத்தை நேரில் அவர்கள் பார்த்ததில்லை. இந்த மனிதர்கள் சொர்க்க நரகத்தை நேரில் பார்ப்பாரானால், பார்த்திருந்தால் இன்னும் என்னை அதிகமாக தியானித்திருப்பார்கள் என்று இந்த முதன்மையான வேதங்களாகிய தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இறை தியானங்களில் நீங்களும் உங்களை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.